நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே அன்ன பொண்ணு நடையே நன்னே நானே நானே நன்னே சின்ன பொண்ணு நடையே. சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சம் வச்சு, சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சம் வச்சு, சீமானா பெத்த மக அன்ன பொண்ணு நடையே நான் செடிக்கு செடி குந்தாளம்மா சின்ன பொண்ணு நடைய. கொத்தமல்லி பாத்தி கட்டி கொடிக்கு கொடி குஞ்சம் வச்சு, கொத்தமல்லி பாத்தி கட்டி கொடிக்கு கொடி குஞ்சம் வச்சு, கோபாலர் பெத்த மக அன்ன பொண்ணு நடையே நான் கொடிக்கு கொடி குந்தாளம்மா சின்ன பொண்ணு நடையே. நன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே அன்ன பொண்ணு நடையே நன்னே நானே நன்னே நானே சின்ன பொண்ணு நடையே. காஞ்ச உருள மஞ்ச கண்ணாங்கடை பொட்டு மஞ்ச, காஞ்ச உருள மஞ்ச கண்ணாங்கடை பொட்டு மஞ்ச, நான் கண்டு உனக்கு வாங்கி வந்தேன் அன்ன பொண்ணு நடையே நீ கண்ணகியா தாங்குளிக்க சின்ன பொண்ணு நடையே. பச்சை உருள மஞ்ச பட்டு கடை பொட்டு மஞ்ச, பச்சை உருள மஞ்ச பட்டு கடை பொட்டு மஞ்ச, நான் பார்த்து உனக்கு வாங்கி வந்தேன் அன்ன பொண்ணு நடையே நீ பக்குவமா தாங்குளிக்க சின்ன பொண்ணு நடையே. நன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே அன்ன பொண்ணு நடையே நன்னே நானே நானே நன்னே சின்ன பொண்ணு நடையே. அஞ்சு கல்லு மோதிரமோ அரும்பு வச்ச ரத்தினமோ, அஞ்சு கல்லு மோதிரமோ அரும்பு வச்ச ரத்தினமோ, ஆசாரி செஞ்ச நகை அன்ன பொண்ணு நடையே நான் ஆசையாக வாங்கி வந்தேன் சின்ன பொண்ணு நடையே. பத்து கல்லு மோதிரமோ பதைக்க வச்ச ரத்தினமோ, பத்து கல்லு மோதிரமோ பதைக்க வச்ச ரத்தினமோ, பத்தனாறு செஞ்ச நகை அன்ன பொண்ணு நடையே நான் பார்த்து உனக்கு வாங்கி வந்தேன் சின்ன பொண்ணு நடையே. நன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே அன்ன பொண்ணு நடையே நன்னே நானே நானே நன்னே சின்ன பொண்ணு நடையே.
கொத்தமல்லி பாத்தி கட்டி கொடிக்கு கொடி குஞ்ச வச்சு, கொத்தமல்லி பாத்தி கட்டி கொடிக்கு கொடி குஞ்ச வச்சு, கோபாலர் பெத்த மக அன்ன பொண்ணு நடையே, நான் கொடிக்கு கொடி குந்தாளம்மா சின்ன பொண்ணு நடையே. நன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே அன்ன பொண்ணு நடையே, நன்னே நானே நன்னே நானே சின்ன பொண்ணு நடையே. காஞ்ச உருள மஞ்ச கண்ணாங்கடை பொட்டு மஞ்ச, காஞ்ச உருள மஞ்ச கண்ணாங்கடை பொட்டு மஞ்ச, நான் கண்டு உனக்கு வாங்கி வந்தேன் அன்ன பொண்ணு நடையே, நீ கண்ணகியா தாங்குளிக்க சின்ன பொண்ணு நடையே. பச்சை உருள மஞ்ச பட்டு கடை பொட்டு மஞ்ச, பச்சை உருள மஞ்ச பட்டு கடை பொட்டு மஞ்ச, நான் பார்த்து உனக்கு வாங்கி வந்தேன் அன்ன பொண்ணு நடையே, நீ பக்குவமா தாங்குளிக்க சின்ன பொண்ணு நடையே. நன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே அன்ன பொண்ணு நடையே, நன்னே நானே நானே நன்னே சின்ன பொண்ணு நடையே. அஞ்சு கல்லு மோதிரமோ அரும்பு வச்ச ரத்தினமோ, அஞ்சு கல்லு மோதிரமோ அரும்பு வச்ச ரத்தினமோ, ஆசாரி செஞ்ச நகை அன்ன பொண்ணு நடையே, நான் ஆசையாக வாங்கி வந்தேன் சின்ன பொண்ணு நடையே. பத்து கல்லு மோதிரமோ பதைக்க வச்ச ரத்தினமோ, பத்து கல்லு மோதிரமோ பதைக்க வச்ச ரத்தினமோ, பத்தனாறு செஞ்ச நகை அன்ன பொண்ணு நடையே, நான் பார்த்து உனக்கு வாங்கி வந்தேன் சின்ன பொண்ணு நடையே. நன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே அன்ன பொண்ணு நடையே, நன்னே நானே நானே நன்னே சின்ன பொண்ணு நடையே. நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே அன்ன பொண்ணு நடையே, நன்னே நானே நானே நன்னே சின்ன பொண்ணு நடையே. சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சம் வச்சு, சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சம் வச்சு, சீமானா பெத்த மக அன்ன பொண்ணு நடையே, நான் செடிக்கு செடி குந்தாளம்மா சின்ன பொண்ணு நடையே.